ஏகே அருண்குமார் அக்கா குண்டக்கா. ஐயோ யாரா அது என்னைய குண்டக்கான்றியா? டேய் இது யாருடா, நம்ம தெரிஞ்சவனா? அக்காவை போய் குண்டுன்னு சொல்லலாமா தம்பி? மரியாதை அக்கான்னு சொன்னேன், திருப்பி குண்டக்கான்னு சொல்லலாமா? அக்கா நீங்க குண்டா அக்கா தானா? ஆமா தம்பி, குண்டுதான், குண்டாயிட்டு என்ன பண்றது?
அம்மா இன்னொன்னு யாரோ அனுப்பிச்சுட்டு இருக்காங்கம்மா.
டேய் என்னைய குண்டக்காண்டு அமுச்சு விட்டான்டா அருண்குமார் யாரோ.
அம்மா ஆமா, கரெக்டா தானே அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
என்னைய செருப்புலே அடிப்பே.
வரமாட்டேங்குது.
விக்னேஷ்குமார். டேய் உன் பேரை அமுச்சு விட்டான்டா விக்னேஷ்குமார். இவன் தான் விக்னேஷ்குமார் வந்துட்டியா? டேய் ஓ யாரோ தெரிஞ்சவங்க தான்டா, ஆறுன்னு பாருடா இவன்.
அம்மா, அது யாரு?
ஏ பேரோட வந்துருச்சுடா,
பேர் என்ன பேரு?
விருந்தான்னு போட்டிருக்கான் பாருடா என் பேரு. டேய் அது யாருன்னு பாருடா, ஐடி ஓபன் பண்ணி பாருடா. டேய் உங்க அத்தை பேரையும் போட்டாச்சுடா.
ஆ அமுக்க முடியலையே.
ஆ வரமாட்டுதா? டேய் உன் பேர் வந்துருச்சுடா அஸ்வின்.
ஏய் எப்படிடா?
டேய் அது அஸ்மிதா, உன் பேர் வந்துருச்சு.
எங்க யார் போட்டது?
டேய் சத்திரத்துக்காரனே போலடா அருண்குமார். டேய் சத்திரத்துக்காரனே போலடா.
பீனாக்குங்க போட்டு. எங்க அம்மா லூஸ் நினைச்சு நீங்க வேற போடுறீங்களே, நியாயமா?
இல்லையா? இப்ப என்ன கோயில்பட்டியா? கோயில்பட்டி அருணா, கோடாங்கிட்டி அருணா.
ஐயோ போடாதீங்க, எங்க அம்மா வந்து ஒரு லூஸ் ஆர்டர் பண்ணும். நோ நோ விக்னேஷ் 8.
டேய் போடி நாயக்கனூரா?
யாருமா இது?
அப்ப என் தம்பி ஃப்ரெண்டு சிவா ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சிட்டேன். கரெக்டா?
பழத்தடி சுத்தி எதுக்கு என்னையவே எடுத்துட்டு இருக்க?
ஒனிட்டு காட்டாச்சு. தேனி மாவட்டம் சிவா ஃப்ரெண்டுதே. நோ நோவா? டேய் இல்லைன்னா எப்படிடா எங்க பேரெல்லாம் தெரிஞ்சு?
அம்மா அம்மா என்னோட யூடியூப் சேனல் அனுப்பிச்சு பேரு அனுப்பிச்சுடுறது சப்ஸ்கிரைப்
ஆமா ஆமா, சப்ஸ்கிரைப். இதே ஒரு டம்மி சேனலு, இதுல வேற நீ சப்ஸ்கிரைப் பண்ண என்னைய வேற சொல்ற.
இது வந்து நியூஸ் பேப்பர், நான் சொல்லி கொடுக்கறேன்.
பண்ண சொல்லுமா.
இப்ப பாருங்க, நான் சொல்லி கொடுக்கறத.
தேனி மாவட்டம்.
அது பண்ண சொல்லுமா.
8 வந்து குண்டில தான் செய்யறாங்க.
பேசாதே இருக்கி.
அம்மா எனக்கு பண்ண சொல்லு இந்த நம்பருக்கு.
என் அக்கா நீ வேற, ஏன் அக்கா நீ வேற? அப்ப யாரு தம்பி?
அம்மா அம்மா அந்த நம்பருக்கு அனுப்பிச்சு சொல்லுமா.
சரி மாதிரி.
டேய் இவனாடா துணிக்காரன் மகனாடா?
யாரு?
அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணுமா. உன்னை எல்லாம் அடிக்கவே தெரியாது.
நான் நீங்கன்னா வராதீங்கண்ணா, எனக்கு நான் பிடிக்கல.
ஏ பொறு பொறுடா. ஏ அவன் தான்டா, அவன் வந்து
அம்மா இதுக்கு அமுச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
உங்களை எனக்கு பிடிக்கல.
பேசாம இரு.
அம்மா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
ம் துணி துணின்னு போட்டு வச்சிருக்க பையன்.
என்ன அனுப்பிச்சிருக்காங்க?
என்ன துணி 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 போட போறீங்களா? ஐயோ, அது போன் நோண்டி வேற என்னைய பார்த்துரு.
வருங்கால யூடியூபர்ஸ் 2 பேர் உட்காந்துருக்காங்க, பார்த்துக்கங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, இவங்க வந்து
தம்பி ஆசையெல்லாம் கிடைக்காதுங்க. இவன் ஒரு யூடியூபர் நரி அஸ்வின்.
அம்மா அம்மா அந்த நம்பருக்கு பண்ண சொல்லுமா.
இவன் போடுமா. இவன் வந்து 111 வச்சிருக்கான்,
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா? அஸ்வின் சேனல் யூடியூபர் நரி பேரு.
102 வச்சிருக்கான். இவன் வந்து
ஏய் ரவுடி விக்னேஷ்ன்னு போட்டிருக்காண்டா.
சும்மா வச்சுக்கீங்க.
ஆமாடா, மெசேஜ் பாடுறா வந்திருக்கா?
ஏய் எப்படா? அம்மா அம்மா அது பண்ண சொல்லுமா அந்த நம்பருக்கு.
காலையில எப்படி?
நீதான் சொல்லு சொல்லு, பொம்பளை பிள்ளை மாதிரி வெக்கப்படுற. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரமே லைவ் போயிருச்சு.
உட்கார்ந்துருக்கிறீங்க எனக்கு சேருக்கான.
கோயம்புத்தூர் அக்கா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பாட்டி உங்களுக்கு தப்பா போட்டுருக்காங்க.
இவர் மேல பல கொலைகள் இருக்கு.
ஒரு 10 நிமிஷம் அந்த டேபிள் டேபிள் ஏறிக்கா.
ஆமா ஆமா, இவர் தான் அவரு. 2 தட்டு சோறு சாப்பிடுவாரு.